ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது ஏழாவது ஸ்லோகம். ரஜோராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்கசமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேயம் கர்மசங்கேன தேகினம். ரஜோராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்கசமுத்பவம் தன்னிபத்னாதி கௌந்தேய கர்மசங்கேன தேகினம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ரஜஸ் ரஜோகுணத்தினால என்னெல்லாம் நம்ம அது நம்மளை எப்படி கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அப்புறம் இந்த ஸ்லோகத்தில் கௌந்தேய குந்தி புத்திரனே அர்ஜுனா அப்படின்னு கூப்பிட்டு ரஜஹ ராகாத்மகம் வித்தி, ரஜஸ் ரஜோகுணம் என்று சொன்னால் ஆசை வடிவினது, ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும், அதுதான் அடிப்படை. ஆனால் எது போல ஆசை, எப்படிப்பட்ட ஆசை, மனோவாக்காயம், மறுபடியும் மூன்று விதமான எண்ணம், சொல், செயல், அது எல்லாத்துலேயும் என்னெல்லாம் ஆசை இருக்குது அப்படின்னா எல்லா ஆசையும், ஆசை சின்ன தினமாக இருந்தாலும் பெரிய ஆசையாக இருந்தாலும், கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிக்கணும், அது கூட ஆசை தான். அது தேவையா, அதை நம்மளால் அனுசரிக்க முடியுமா? நம்மாத்து பக்கத்தில் எந்த திவ்ய தேசத்தில் பெருமாள் ஏழி இருக்காரோ அந்த அந்த பெருமாளை மட்டும் தினம் ரெண்டு வேளையுமா, இல்லை வாரத்தில் ஒரு நாளைக்கா, இல்லை புதன்கிழமை புதன்கிழமை மட்டுமா அப்படின்னு அதுபோல் செய்துட்டு அந்த பெருமாளை சேவிக்கிறது ஆசை தான். ஆனால் எல்லா ஊருக்கும் போகணும் அப்படின்னா அதில் வரக்கூடிய விளைவுகள் என்ன, அது ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா எப்படி, அதனால் என்னெல்லாம் பின்விளைவுகள் வரும் அப்படின்னா அது அதெல்லாம் அது பெரிய விஷயம். அது நம்ம ஸ்லோகத்துலேருந்து ரொம்ப டிவியேட் ஆகிடுறதா ஆகும் அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறதானாக்க. அதனால் ரஜோகுணத்தை அடிப்படையாக கொண்டு வந்தால் அது வந்து ராகாத்மகம் வித்தி, ஆசை வடிவினதாக அமையும். அப்புறம் அது வந்து என்ன பண்ணும், இந்த ரஜஸ்ன்றது வேட்கைன்றது அது வந்து அவாவை அவாவறுத்தல் அப்படின்னே வள்ளுவர் வந்து ஒரு பத்து குறள் சொல்லியிருக்கார். அதனால் எந்த அவாவா இருந்தாலும் ஆசை அருமின், ஆசையான எதிலே இருக்கிறதா இருந்தாலும், சாப்பிட்ற விஷயத்தில் இருந்தாலும், அப்புறம் புது புதுசாக துணிமணி வாங்கிக்கிறதே இருந்தாலும், ஊர் ஊராக சு போய் இட இடமா சுற்றி பார்க்கணும், சைட் சீயிங் அதெல்லாம் இருந்தாலும், அது அந்த வேட்கை என்பது வேட்கை ஒரு முறை அடைந்து விட்டால் அதோட போகிறோம்னு நிற்காது. இதான் கிடச்சி கொடுத்தே, இதுக்கு அடுத்தது பார்க்கலாம், இதான் கிடச்சிருத்தே, இன்னும் இன்னொரு இடத்துக்கு போகலாம், இந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோம். அதாவது ஊர் டூர் போகிறது ஒன்றும் தப்பே கிடையாது. டூர் எங்கே போகணும், எதுக்காக போகணும், அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன, அதுலேருந்து நம்மளுக்கு என்ன என்ன செலவினங்கள் வருமா அப்படின்னு சொன்னால் அது நிறைய அது வந்து மேலும் மேலும் கர்மங்களை செய்வதற்கு நம்மளை கட்டுப்படுத்தும். ஒரு ஊருக்கு போகிறதுனா அதுக்கு நிறைய விஷயங்கள் செய்து கொள்ள வேண்டும். அதை வந்து ரொம்ப லம்பியாக நம்ம இப்போ பேச வேண்டி வரும். அதனால் வேட்கையை செய்வார், மே மேலும் மேலும் வேட்கையை அனுபவிக்கணுமென்ற அந்த பற்று உண்டாகும். அது என்ன பண்ணும், கடைசியில் கர்மத்தில் இந்த வேலைகளை செய்யணும், அதாவது கர்ம வினையை கொண்டு போய் நிறுத்தும். அதனால் ஆசை வடிவினதாகும். திருஷ்ண அங்க சங்க சமுத்பவம், வேட்கையும் பற்றும் உண்டாக்கும். இதில் செய்யணும்பா, எனக்கு டிராவல்னா ரொம்ப பிடிக்கும்பா அப்படின்னா டிராவல் பிடிக்கிறதுக்கு அது நிறைய காரியம் வீட்டில் செய்யாமல் இருக்கணும் இல்லையா? அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டிய சில காரியங்கள்லாம் இருக்குது. கா என்ன அது எந்த சமுதாயத்தில் பிறந்தவனாக இருந்தாலும், இதுக்கு பிராமண சமுதாயம் பிராமணன் அற்றவர்கள் அப்படியெல்லாம் இல்லை, எல்லாவற்றுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அதது இப்போ ரெண்டு மூணு ஸ்லோகத்துக்கு முன்னாடி சொன்னோம், கர்மவசாத்து அது சிங்கத்தோட சரீரத்தை இருந்தாலும், கர்மவசாத்து அது மனுஷ சரீரத்தில் இருந்தாலும், அந்த ஜீவன் தான் எடுத்துக்கொண்ட சரீரத்துக்கு ஏற்ப தன்னுடைய குணாதிசயங்களையும் நடை உடை பாவனைகளையும் அமைத்துக் கொள்ளும். அதுக்கு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்குது. அடிப்படையில் போன ஜென்மத்தில் அடியேன் வேறு மாதிரி இருந்தால் கூட இந்த தடவை ஒரு இந்த ஜென்மத்தில் ஒரு மனுஷ சரீரம் கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த மனுஷ சரீரத்துக்கு உண்டான லிமிடேஷன்ஸோடு நம்ம இருக்க முடியும். போன ச போன ஜென்மத்தில் ஒரு ஒட்டக சிவிங்கியான்னு வைங்க, அது எவ்வளோ ஆறு அடி எட்டு அடி உயரமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ அப்படி முடியுமா? முடியாது. திட்டமான உயரத்தில் தான் இருக்கும். அதுலேயே நிறைய காரியங்கள் செய்ய முடியாது, இலை தழையெல்லாம் சாப்பிட முடியாது. அதனால் எடுத்துக்கொண்ட சரீரத்துக்கு ஏற்ப அந்த எடுத்துக்கொண்ட சரீரம்னு சொன்னால் நம்மளோட விஷயம் இல்லை, அது நம்ம இஷ்டத்துக்கு நான் நாளையிலேருந்து இப்படி இருக்கேன்லாம் சொல்ல முடியாது. கர்மவசாத்து செய்து ஏற்கனவே செய்திருக்கிற கர்மத்தின் அடிப்படையில் நம்மளுக்கு இப்போ ஒரு சரீரம் கிடச்சிருக்கு, அது மனுஷ சரீரம். அப்போது அங்கேயும் ஆசையை மேலும் மேலும் வளர்த்துண்டா இப்போ நம்ம அதனால் என்ன ஒரு இடம் முக்கியமாக புரிஞ்சுக்கணும்னு கேட்டால், இந்த கர்மாவை தொலைக்கிறதுக்கு இந்த பிருத்திவி பிரகிருத்தியில் இந்த மாதிரி ஒரு சரீரம் கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், வந்த இடத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்ன காரியத்துக்காக இங்கே வந்தோமோ அதை பண்ணாமல் வியாபாரம் பண்ணுறோம். அந்த ஊருக்கு போகிறோம், அதனால சில கர்மாவை சேர்த்துக்கிறோம். அங்கே போனோடனே அங்கே அங்கே இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷன் நம்ம ஆரோக்கியத்துக்கு ஒத்துக்கலை, வந்த உடனே இன்னொரு இடத்துக்கு வரோம். இங்கே வந்தால் அந்த ஆரோக்கியத்தை சீர்கேடு ஆயிடுது, அதை சீர்படுத்திக்கிறதுக்கு வேலை செய்கிறோம். அதனால் ஒரு தொடர்ச்சியான ஒரு செயின் போல் இருந்துகிட்டே இருக்குது. நிற்காமல் ட்ராவல் பண்ணுறவாளாம் இருக்கா. இப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா ட்ராவல்னு, ஆனால் ட்ராவல் பிடிக்கும் தான், அப்போ ஆசை அருமின் அந்த அதனால தான் ஆசை அருமின்னு சொன்னாலும் எந்த ஊருக்கு போய் ஆசையோடு இருக்கணும்னு சொன்னாலும் அது ட்ராவலுக்கு மாத்திரம்தான் இல்லை, ஆகார விஷயத்துலையும் இருக்குது, வாங்கி கொள்ளக்கூடிய சாமான் விஷயத்துலையும் இருக்குது. ஒரு வயசு தாண்டின உடனே சிலதெல்லாம் செய்யக்கூடாது, மெச்சூரிட்டி கிடக்கணும். மனம் வந்து முதிர்ச்சி அடையந்தா இந்த என்ன பண்ணாது, இந்த ஆசையெல்லாம் இருக்கவே இருக்காது. அங்கே போகணும் தான். அந்த பெருமாள் இங்கேருந்தே சொல்லலாமே, கிருஷ்ணா உன்னை சேவிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் இங்கேயே உன்னை சேவிக்கிறதுக்கு எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு கேட்டால் அந்த மன முதிர்ச்சி இருக்கே, அதுக்கு சுவாமி நம்ம என்ன பேசினாலும், இப்போ நம்ம பேசுகிறதெல்லாம் சுவாமிக்கு காது கேட்கும் தான், சுவாமிக்கு எல்லாமே தெரியும் தான், நோ ஆக்ஷன் கோஸ் அன்னோட்டிஸ்ட் அப்படி இருக்குச்சே. அப்போ சுவாமிகிட்ட அதை கேட்க தானே வேணும். அதனால் ரஜோர் ஆகாத்மகம் வித்தி, எல்லாவற்றிலும் என்ன பண்ணணும், அந்த வேட்கையிலும் பற்றுலையும் அது நம்மளை கொண்டு போய் தள்ளிடும். அப்படி தள்ளிடுத்தனால இதை அறிஞ்சுக்கணும். அதனால் கர்மசங்கேன இது என்ன செய்யணும், கடைசியில் கர்மப்பற்றால் தேகியை கட்டுப்படுத்துகிறது. இந்த தேகினம் எந்த சரீரத்தில் இருக்குமோ அது சிங்கமாக இருந்தாலும் இல்லை, அது சரி வேண்டாம் சிங்கத்தை பற்றி ஏன் எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னா நிருசிம்ம சுவாமியை பற்றி யோசிக்கிறோம்னா, சிங்கமாக இருந்தாலும் இல்லை மனுஷனாக இருந்தாலும் அந்த தேகம் இருக்கிறதே, தேகிக்குள்ளே இருக்கிற சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஆத்மா அது என்ன பண்ணுறது, அதை கட்டுப்படுத்தும். ஒரு லிமிட்டேஷன்ஸ் தான் இருக்குது, அதுக்கு மேலே நம்மளுக்கு இல்லை, சிலதெல்லாம் செய்ய முடியாது. அதனால் இந்த வயசு தாண்டி எடுத்து இனிமேல் இதெல்லாம் செய்ய வேண்டாம். நம்ம வந்து நம்ம வீட்டில் இருந்துட்டு நம்ம இருக்கிற கிரகத்திலேயே பெருமாளை சேவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு எத்தனை பெருமாளை சேவிச்சிருக்கோமோ அந்த எண்ண ஓட்டங்களை மீண்டும் மீண்டும் அசை போட்டுக்கொண்டு அதுலேயே நம்மளோட ஆழ்வார் பாசுரங்களை ப படித்து அதில் அந்த பாசுரத்தில் இருக்கிற அந்த திவ்ய தேசத்துக்கு ஏற்புடைய சில பாசுரங்கள்லாம் இருக்கும், நம்ம ஆழ்வாரை பாசிக்கிறதெல்லாம் பாடி பார்த்துட்டு அதில் நம்மளோட என்ன அந்த ட்ராவல்ன்ற வார்த்தையை, இது ட்ராவலுக்கு மாத்திரம் இல்லை, இது எல்லா விஷயத்துக்கும் புதுசாக வாங்கிக்கிற வஸ்துக்களுக்கும் மேலே மேலே இருக்கிறதுக்கும். ஏன்னா கர்மாவை விடாத சரியாக போன ஸ்லோகத்தில் சொன்னோம், சரின்றதுக்கு ஒரு கோடு போட்டுண்டா அந்த ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் எத்தனை தூரம் நம்ம சரியாக இருக்கோம்னு சொல்லி, அதுபோல் ஆசைன்னு வச்சுட்டா அந்த ஆசை எவ்வளோ தூரம் இருக்குது, எதையெல்லாம் அடைய வேண்டும், எதை எந்த லெவலுக்கு மேலே நம்ம போனால் அது நம்மளுக்கு துன்பை துன்பம் விளைவிக்கின்றது அப்படின்னு மனசில் வாங்கிண்டா அங்கே இருக்கிற வேலை என்ன பண்ணலாம், அந்த ஆசையெல்லாம் அருமின் ஆசையெல்லாம் நிறுத்தி விட்டுடலாம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இதை முடியலப்பா, போன தடவை போனோம் இந்த கூட்டத்தில் மாட்டின்னுட்டோம், அதனால் இந்த வாட்டி போகலை, இங்கேருந்தே சுவாமியை சேவிச்சுக்கலாம். நம்ம இன்னொன்று முக்கியமானது, நம்ம அங்கே போய் சேவிச்சா நல்லது தான், ஆனால் அந்த கூட்டத்தில் சேவிக்கிறதுக்கும் நம்ம தனியாக சேவிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நமக்கு எங்கேயான ராயலாக ரைட் ராயலாக பெருமாளை நம்மளை மட்டும் இருக்கிற மாதிரி எங்கேயான போய் எந்த கோவிலையான சேவிக்க முடியுமான்னு கேட்டால் ரொம்ப வாய்ப்பு இல்லை. ஏதோ நம்ம நம்ம கிராமத்தில் இருக்கிற பெருமாள் ஒருத்தர் இருக்கார், அந்த பெருமாளை வேணால் நம்ம ரெண்டு பேரும் பெருமாளை நம்மளை மட்டும் சேவிச்சுக்கலாமா இருக்கும். பாக்கி எந்த திவ்ய தேசத்துக்கு போனாலும் அங்கே ஓரளவுக்கு ஜனங்கள் இருப்பாதான், பெருமாளை சேவிக்கிறதுக்கு நிறைய பேர் வருவாதான். அதனால் எந்த இடத்துல போனால் ஆரோக்கிய கேடு வராதோ, எந்த இடத்துல ஆரோக்கிய கேடு வந்த உடனே பார்த்துக்கலாமே அப்படின்னா வந்த உடனே மறுபடியும் அதான் என்ன சொல்லித்தது அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் அதே சென்டென்ஸில் என்ன சொல்கிறார், கர்மசங்கேன நிபத்னாதி, அது என்ன பண்ணும், கர்ம பற்றால் தேகியை கட்டுப்படுத்தும், மேலே மேலே அடுத்த வேலையை செய்யறதுக்கு அதில் சரிப்படுத்தும். அப்போ என்ன ஆகும், மனம் வந்து அதில் ஈடுபாடை குறைத்து கொள்ளும். இப்போ நம்ம சேவிச்சுட்டு வந்து ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா பெருமாளை பற்றி நினச்சி அந்த எண்ண ஓட்டங்களை அசை போடுறது குறைந்து போடும். அப்போ என்ன ஆகும், அதுலேருந்து நம்மளை தளர்த்தி விடுவோம். அதுக்கு இடம் கொடுக்காம எப்போவுமே ரஜோ ராகாத்மகம் வித்தி, ரஜஸ் என்ற குணத்துக்கு ஆசையை வேட்கையை கட்டுப்படுத்த வேண்டும். அது எல்லா விஷயங்களிலும். ஒரு நாளில் எத்தனை விஷயத்தில் நம்மளுக்கு ஆசை இருக்குது, எத்தனை விஷயங்களை நம்மளுக்கு அந்த ஆசையை குறைத்து கொள்ள முடியும், ஆசையிலேருந்து எப்படி வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வான்ஷார் சேஷியபிள்னு நம்ம சொல்கிறோம், ஒன்று மாற்றி ஒன்று அடுத்து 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 வந்துட்டே இருக்கும் அப்படின்னு. அதனால் ஒரு ஸ்டேஜில் இது என்ன பண்ணணும், நிறுத்துறதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஸ்டேஜ்ன்றதுன்னா சில நேரத்தில் சில விஷயங்களை நம்மளோட முதிர்ச்சியான மனம் என்ன பண்ணும், இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு நம்மளுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுக்கும் பகவானோட அனுகிரகம் தான் வேணும். கிருஷ்ணா எனக்கு இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு சொல்லிக் கொடு, எனக்கு சகாயம் பண்ணுன்னு அங்கேயே கேட்டுண்டா சுவாமி பரவாயில்ல இந்த பொண்ணுக்கு இப்போ தான் புரிய துவங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி கூடிய சீக்கிரத்தில் நம்மளுக்கு அதுபோல் ஒரு சிறப்பான மனமை தந்துடுவார் அப்படின்றத அந்த நம்பிக்கையில் இந்த பெருமாள் இந்த பாரத்தை இறக்குவோம். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் விரிவாக என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.